Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் தேவை பணம். இந்த பணத்தை நம்ம எதன் மூலமாக ஏர்ன் பண்ணுறோம்? ஒன்று உழைப்பின் மூலமாக இது பண்ணுறோம், ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணுறோம். இதுதான் நம்ம லைஃப்பில் நம்ம ஏர்னிங் இருக்குது. அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அடுத்தபடியாக உங்களுடைய பிஸ்னஸின் மூலமாக உங்களுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குது, இதன் மூலமாக ஏர்னிங் இருக்கா பார்க்குற போது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ரொஃபஷனை பார்த்துருவோம். உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் இந்த மாதம் எப்படி இருக்குது. உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் இந்த மாதத்தில் செவ்வாய் பகவான். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அவரோட மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் மற்ற கிரகங்கள்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பக்கம் வேலை இருக்குது, வேலை இல்லாமல் இல்லை. பட் அந்த வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இதுதான் மெயின் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். வெளியில் நிறைய போராட்டங்கள், குறிப்பாக வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இது இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ, சர்வீஸ் மீன்ஸ் இங்கே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்று, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம், அல்லது ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணலாம். ஏதோ ஒரு விதத்தில் உடல் உழைப்பு சார்ந்த மாத சம்பளம் வாங்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வேலையில் கவனம். நான் பெர்மனண்ட்டு ஜாபில் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அசால்ட்டாக இருந்துடாதீங்க. கிரகங்கள் வலிமையானது, நாம் அத்தனை பேரும் சாதாரண மனிதர்கள். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. நீங்கள் எல்லா விதத்துலேயும் இந்த மாதம் உங்களுடைய வேலையில் கவனம், அசால்ட்டாக இருக்காதீங்க, கவனமாக இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருடைய உங்களுக்கு மேலே சுப்பீரியர் யார் என்ன யாராக இருந்தாலும் அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க, பொறுமை. அதே போல் உங்களுடைய சப்பார்டினேட் யாராக இருந்தாலும் அவங்களோட நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கொலீக்ஸோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. தேவையில்லாத விஷயங்கள் வேலையில் வேண்டாம். எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் வரல, போனஸ் வரல, ஹைக் இல்லை அப்படிலாம் எதையும் எதிர்பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு ஜாப் இருக்கா, வேலை பொழப்பு ஓடுதா, அதை மாத்திரம் பாருங்கள். இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஆறுதலுக்கானதல்ல ஜோதிடம். எதிர்கால பலனை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை அமைச்சிக்கிறது தான் ஜோசியம். ஆகையினால உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் கேட்குறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் பொறுமை. அவசரப்பட்டு வேலையை வர்றது, அல்லது இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறது எல்லாம் இந்த மாதம் பொறுமையாக இருங்க. நமக்கு ஜாப் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டே இருக்கார்.
அப்படி இருந்தாலே அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இல்லை. நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. இப்படி தான் உங்களுடைய ப்ரொஃபஷனே இந்த மாதம் இருக்குது. அதுலேயும் சனி வேறு உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறது. எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் பொசிஷனில் இருந்தாலும் வேலையில் உங்களுக்கான ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது. ஸோ அதையெல்லாம் நீங்கள் மீட் அவுட் பண்ணி சமாளித்து இந்த மாதம் வேலையை பொறுமையாக டீல் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக உங்களுடைய எப்படி அசால்ட்டாக இல்லைன்னா நீங்கள் வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, வேலையை பற்றிய பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அடக்கி வாசிங்க. பிஸ்னஸ் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது? பிஸ்னஸ்க்குரிய குரு உங்களுடைய ராசியிலே இருக்கார், உங்கள் ராசியே பார்க்குறாரு. இது ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஆக இந்த மாதம் நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ அந்த பிஸ்னஸில் நமக்கு ஏதாவது ஏர்னிங் கிடைக்குமா, லாபம் இருக்குமானா கண்டிப்பாக உண்டு. யாரெல்லாம் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான ஏர்னிங் நல்லாவே இருக்குது. நான் பிஸ்னஸில் நமக்கு ரெண்டு விதமான பிஸ்னஸ் இருக்குது. ஒன்று ப்ரொடக்ஷன் சார்ந்தது, இன்னொன்று சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் சார்ந்தது. இங்கே ப்ரொடக்ஷன் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்குற போது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொடக்ஷன் இருக்குது, சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்கான்னா இல்லை. ஆக இந்த மாதம் ஜென்ரலாக உங்களை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எப்படி இருக்குது, அதில் பொறுத்த வரைக்கும் சேல்ஸும் நல்லா இருக்குது, சர்வீஸும் நார்மலாக இருக்குது. ஆக டோட்டலாக பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை, அவ்வளோதான், நார்மல் தான். ஸோ அந்த பிஸ்னஸால் நமக்கு நல்ல ஏர்னிங் இருக்கான்னா போட்ட முதலுக்கு என்றைக்கும் பாதகம் இல்லை. அப்படி தான் இந்த மாதம் இருக்குது. ஆனால் பிஸ்னஸில் இருக்கிறவங்களும் உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்துருக்கீங்கன்னா இங்கே பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் மினிமம் கெயின் அடைகிறதுக்கான வாய்ப்பு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கடன் வாங்குறதெல்லாம் பார்த்து வாங்குங்க. ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்தாலே நாம் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு லோன் வாங்குறதுக்கு அல்லது ஒரு பழைய கடன் அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் அப்பா இருக்காங்கன்னா அப்பாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனம், உடல் ஆரோக்கியத்தில், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலுமே ரொம்ப கவனம். ஏன்னா உங்களுடைய 6ஆம் அதிபதி செவ்வாய் தான் 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அப்படி இருக்கிறது உடலில் அன்ஐடென்டிஃபைட் டிசீஸ், இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் உடம்புல சின்ன பிரச்சனைனும் நீங்கள் டாக்டரை மூவ் பண்ணுங்கள், மீட் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் விஷயங்கள் நார்மலாக தான் உங்களுக்கு இருக்குது. காதலுமே பெருசாக சக்ஸஸ் ஆகும். அஃபயர் வேறு, சக்ஸஸ்ஃபுல் வேறு. உங்களுக்கு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்க ஒழிய அது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பிரேக்கப்புக்கு தான் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆக இந்த மாதம் எங்களுக்கு எதுதான் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது, புகழ் அந்தஸ்து கூடும்.
22ஆம் தேதிக்கு அப்புறம் நோயுடைய தன்மை உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்பு, கடன் இருந்தால் கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே அதுக்கப்புறமா 22ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னாலும் ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனம். பெருசாக யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி இந்த மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. குறிப்பாக 22ஆம் தேதிக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு நீங்கள் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு. நீங்கள் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்ட வருமானம் நினச்சாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை வேறு கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை நான் டிஜிட்டல் கரன்சி வாங்க போகிறேன்னு நினச்சாலும் சரி, எல்லாமே இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் வைங்க. பின்னாடி உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லாங் ஜேர்னி போகணுன்னு யாரெல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்களோ அதுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அது இல்லாமல் பெரிய லெவலில் நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது இல்லாமல் எனக்கு கவர்மெண்ட்டால் பெரிய லெவலில் காரியம் ஆகணும், இது வரைக்கும் டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு அது நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது இல்லாமல் பெரிய மனிதர்களுடைய தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், ஏதாவது செலிப்ரேட்டியுடைய ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆல்ரெடி நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கிறேங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஸோ இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் நம்முடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது, பண வரவு, பொருள் வரவு, வருமானங்கள் நிறையா இருக்குது, அதுக்கு மேலே செலவு இருக்குது. ஏன்னா நான் முதலே சொல்லிட்டேன், உங்களுடைய 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் நிறைய இந்த மாதம் செலவு பண்ணுங்கள். நீங்கள் செலவை பற்றி யோசிக்காதீங்க. இந்த மாதம் எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ உங்களுடைய ஹெல்த்து நல்லாயிருக்கும். நமக்கு தேவை உடல் ஆரோக்கியம். ஸோ அதனால் ஏதோ ஒரு விதத்தில் சூரியன் இருக்கார், அப்பா அல்லது மனைவி அல்லது நம்முடைய ரிலேஷன்ஷிப் அல்லது நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிகள், யாருக்கு வேணாலும் செலவு பண்ணுங்கள். இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் இறை அருளை கூட்டுங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருக்கோ அந்த குலதெய்வம் இந்த தடவை கண்டிப்பாக இந்த மாதம் போயிட்டு வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சிவனுக்கு இந்த மாதம் முழுவதும் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆறுதலான விஷயம், எது எப்படி இருந்தாலும் உங்கள் ராசியிலே குரு பகவான் இருக்கார். குரு பார்ப்பது கோடி நன்மை. ஒரு சில தீய பலன்கள் இருந்தாலும் குருவால் நமக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் யார் இருக்காங்க, அல்லது உங்களுக்கு மூத்தோர்கள் யார் இருக்காங்க, அல்லது உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். இன்னும் பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.